அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய செய்தி வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, +2 முடிச்சதுக்கப்புறம் நீட் இல்லாமல் நம்ம டாக்டர் ஆகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஒரு சான்ஸ் இருக்குது. இது என்ன அப்படின்னா, ஆயுஷ் கோர்ஸில், அது இந்திய மருத்துவ முறைகளில் BNYS அப்படின்னு சொல்லக்கூடிய bachelor of naturopathy and yogic science அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 5.5 ஆண்டு கால படிப்பு இருக்குது. அந்த படிப்பை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த படிப்புக்கு என்னென்ன தகுதிகள் வேணும், அது எவ்வளோ சீட் இருக்குது, ப்ரைவேட்டில் எவ்வளோ செலவாகும், கவர்மெண்ட் காலேஜ்னால் நமக்கு எவ்வளோ செலவாகும், மேனேஜ்மெண்ட் சீட்னால் நமக்கு எவ்வளோ செலவாகும், இதை பற்றி எல்லாம் பார்க்கலாம். இதில் நம்ம சேரணும் அப்படின்னா நமக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்றத பற்றி முழுக்க முழுக்க அதை பற்றி BNYS பற்றி தான் இன்றைக்கி நம்முடைய கிளாஸு. இப்போ BNYS Bachelor of Naturopathy and Yogic Science அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த BNYS வந்து மொத்தம் எத்தனை வருஷம் படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.5 ஆண்டு கால படிப்பு. 5.5 வருஷம், 5.5 ஆண்டு கால படிப்பு. 4.5 ஆண்டு காலம் வந்து கல்வி, ஒரு வருடம் வந்து மருத்துவமனை பயிற்சி அப்படின்னு சொல்லி மொத்தம் வந்து 5.5 ஆண்டுகள் இந்த படிப்பு. இந்த 5.5 ஆண்டுகளில் வந்து 4.5 வருஷம் காலேஜில் படிப்பீங்க, ஒரு வருஷம் மருத்துவமனையில் ட்ரைனிங் எடுத்துக்க போகிறீங்க. இது வந்து 5.5 ஆண்டு கால படிப்பு. இந்த படிப்புக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா, +2ல் பயாலஜி குரூப் படிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா பாட்டனி ஜுவாலஜி குரூப் படிச்சிருக்கணும். இந்த குரூப் படிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் +2ல் வந்து பயாலஜி அப்படி இல்லைன்னா பாட்டனி ஜுவாலஜி இந்த குரூப் படிச்சிருக்கிறவங்க வந்து இந்த கோர்ஸை படிக்கிறதுக்கு எலிஜிபிள் ஆகலாம். இப்போ நீட் எக்ஸாம் இருக்கா அப்படின்னா நீட் இதுக்கு தேவையில்லை, நீட் எக்ஸாம் தேவையில்லை. இப்போதைக்கு இந்தியா முழுக்க இல்லை தமிழ்நாடு முழுக்க நீட் இல்லாமல் மருத்துவம் படிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு நம்ம BNYS course மட்டும்தான். இதில் வந்து நீட்டு தேவையில்லை. சரி, வேறு ஏதாவது நுழைவுத் தேர்வு இருக்கான்னா எந்த விதமான நுழைவுத் தேர்வும் கிடையாது. சரி, அப்போ இது எப்படி வந்து நமக்கு இந்த +2 அடிப்படையில், +2 மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் இதில் நம்ம வந்து மாணவர்களை தேர்வு செய்கிறாங்க. +2 மதிப்பெண் அடிப்படையில் மாணவர்களை தேர்வு செய்யும்போது ரொம்ப முக்கியமாக வந்து உங்களுடைய கட் ஆஃப் மார்க் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளியில் இருந்தால் 7.5% இடஒதுக்கீடு உண்டு, 7.5% இடஒதுக்கீடு நமக்கு இந்த கோர்ஸ்க்கு உண்டு. மற்றும் கம்யூனிட்டி பேஸ்லேயும் வந்து இடஒதுக்கீடு உண்டு. இப்போ இந்த கோர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல கட் ஆஃப் இருந்தது அப்படின்னா அரசு மருத்துவக் கல்லூரிகள்லேயே உங்களுக்கு வந்து இந்த படிப்புக்கான வாய்ப்பு கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டில் 2 அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. ஒன்று வந்து அரும்பாக்கத்தில் இருக்கக்கூடியது, அங்கே 60 சீட் இருக்குது. இன்னொன்று வந்து செங்கல்பட்டில் ஒரு 100 சீட் இருக்குது. 160 சீட் தான் வந்து கவர்மெண்ட்டில் இருக்குது. ஒரு தமிழ்நாடு முழுக்க BNYS அப்படின்னு பார்த்தீங்கன்னா 160 சீட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தனியார் நேச்சுரோபதி கல்லூரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 16 கல்லூரிகள் இருக்குது. இந்த 16 கல்லூரிகளில் ஒவ்வொரு கல்லூரிக்கும் 100 சீட் கொடுத்துருக்காங்க. அந்த 100 சீட்டில் 65 சீட் வந்து கவர்மெண்ட் சீட்டு, மிச்சம் இருக்கக்கூடிய சீட் வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டு. இப்போ இதில் சில கல்லூரிகளில் குறிப்பாக நம்ம சேலம் சிவராஜ் சித்த மருத்துவ சாலைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நேச்சுரோபதி காலேஜில் வந்து வெறும் 40 சீட்டு தான் இருக்குது. அப்புறம் இன்னும் ஒரு ஏதோ ஒரு காலேஜில் ஒரு 60 சீட் இருக்குது. இது ரெண்டும் போக பார்த்தீங்கன்னா 1500 சீட்டு வந்து நமக்கு ப்ரைவேட் காலேஜில் இருக்குது. மொத்தம் அந்த 1500 சீட்டில் வந்து செல்ஃப் ஃபினான்சிங், அதை நம்ம கவுன்சிலிங் மூலயமா நம்ம அரசாங்கமே இடம் ஒதுக்கி கொடுத்தா அது மூலயமா நமக்கு கிடைக்கக்கூடிய சீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 875 சீட்டுக்கும் மேற்பட்ட சீட்டுகள் இருக்குது. டைரெக்டாக மேனேஜ்மெண்ட் சீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 625க்கும் மேற்பட்ட சீட்டுகள் இருக்குது. இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அரசு கல்லூரி, ரெண்டாவது வந்து self financing college, மூணாவது வந்து மேனேஜ்மெண்ட் காலேஜ், மேனேஜ்மெண்ட் சீட். இது மூணு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 160 தான் நமக்கு சீட் இருக்குது மொத்தமே. இது வந்து பார்த்தீங்கன்னா 875 ப்ளஸ் அப்படின்னு ஒரு சீட் இருக்குது. இது வந்து 625 ப்ளஸ் சீட் இருக்குது. இப்போ கவர்மெண்ட் காலேஜில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, ஏறக்குறைய ஒரு 20-30,000க்குள்ளே டோட்டலாகவே முடிஞ்சிடும் உங்களுக்கு. 25,000 30,000க்குள்ளேயே மேக்ஸிமம் முடிஞ்சிடும். ஆனால் இந்த செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் மூலயமா நம்ம போனோம், கவுன்சிலிங் மூலயமா நம்ம சீட்டு வாங்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 1,25,000 ரூபாய் வந்து நமக்கு கவர்மெண்ட் ஃபீஸ் கட்டிடணும். இது வந்து செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தனியார் கல்லூரிகளில் அரசாங்க இட ஒதுக்கீட்டின் மூலயமா நம்ம போய் சேர்ந்தோம் அப்படின்னா வருஷத்துக்கு 1,25,000 ரூபாய் நம்ம கட்டிடணும் காலேஜுக்கு. அது இல்லாமல் நம்முடைய ஹாஸ்டல் செலவு இருக்குது, தங்குறதுக்கான செலவு இருக்குது, சாப்பாட்டு செலவுலாம் இருக்குது, இதெல்லாம் தனி. அதுவே வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால், நிர்வாக ஒதுக்கீட்டில் சீட் அப்படின்னா, நிர்வாக ஒதுக்கீடு சீட் அப்படின்னா இந்த வருஷம் 2.5 லட்ச ரூபாய் நீங்கள் வாங்கிக்கலாம்னு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டைரெக்டாக கவுன்சிலிங்னா அப்ளிகேஷனே போடல, நான் டைரெக்டாக போயிட்டு காலேஜ் பார்த்து சேர்ந்துக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் டைரெக்டாக காலேஜுக்கு போனீங்கன்னா அந்த காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ் கேட்குறாங்கன்னா 2.5 லட்ச ரூபாய் மேக்ஸிமம் 2.5 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஃபீஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அதனுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இன்னொரு விஷயம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படிப்பை நான் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னா, இது வந்து ஏ கிரேட் டாக்டர்ஸ். நீங்கள் வந்து MBBS, BDS, Siddha, Ayurveda, Unani, homeopathy and naturopathy, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் அப்படின்றது அலோபதி மருத்துவத்தில் பெரியது. அதே மாதிரி இந்திய மருத்துவத்தில் இந்த 5 மருத்துவமும் சேர்ந்தது இந்திய மருத்துவம். இந்த மருத்துவத்தில் இதுவும் இருக்கட்டும் இல்லை எம்பிபிஎஸ் இருக்கட்டும் ரெண்டும் சேம் தான். ஆனால் இருந்தாலும் சிஸ்டம் மட்டும் வேறு வேறு, மற்றபடி மருத்துவம்லாம் ஒன்று தான். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருத்துவத்தினுடைய நேச்சுரோபதியை பற்றி ஒரு விஷயம் சமீபத்தில் போன வாரம் வந்து செய்தி என்னென்னா, அதாவது ஆயுஷ் மருத்துவர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. எதுக்காக போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா, யார் போராட்டம் பண்ணுறாங்கன்னா ஆயுர்வேதா முடித்தவங்க, அப்புறம் ஹோமியோபதி, யுனானி, இவங்கெல்லாம் இந்த 3 மருத்துவம் படித்தவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, அரசு மருத்துவமனைகளில் குறிப்பாக தாலுகா லெவல்லேருந்து பெரிய நம்ம அரசு ஓமந்துரார் மருத்துவமனை சொல்கிற வரைக்கும் பெரிய ஹாஸ்பிட்டல் வரைக்கும் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் சித்தா டாக்டரையும் நேச்சுரோபதி முடித்தவங்களையும் தான் நீங்கள் நிறைய டாக்டர்ஸை போஸ்டிங் போடுறீங்க, எங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த சங்கத்து மருத்துவர்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க. அப்படி இருக்குதுன்னா பார்த்துக்கோங்க. அப்போ எந்த அளவுக்கு நேச்சுரோபதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் பார்த்துங்க. குறிப்பாக மத்திய அரசாங்கம் நேச்சுரோபதிக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசேஷனையும் உருவாக்கி உலகம் முழுக்க இன்றைக்கி அந்த யோகாவை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. யோகா naturopathy and yogi science முடிக்கிறவங்களுக்கு உலகம் முழுக்க வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு தாலுகா ஹெட் குவார்ட்டர்லையும் நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல் கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் இருக்குது. திறமையாக படித்து முடிச்சுட்டு வர மாணவர்கள் நல்ல கை நிறைய சம்பளத்தோட நல்ல வாய்ப்பையும் வாழ்க்கையும் அமைச்சிக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 7.5% இடஒதுக்கீடு உண்டு, கம்யூனிட்டி பேஸில் இடஒதுக்கீடு உண்டு. இன்னும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு என்ன இதில் வேறு என்ன இருக்குது, இதில் வேறு ஏதாவது விஷயங்கள் இருக்கா அப்படின்னா, நேச்சுரோபதியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இயரில் வந்து நீங்கள் பயோகெமிஸ்ட்ரி படிப்பீங்க, செகண்ட் இயரில் அனாட்டமி ஃபிசியாலஜி அந்த மாதிரி படிப்பீங்க. சேம் நீங்கள் வந்து என்னென்னலாம்